விஜயா காயத்ரியிடம் லேப்டாப்பை கொடுக்கும் பின்னணியில் பிரகாஷின் வேலை இருக்குமா? பிரகாஷ் லேப்டாப்பை காணோமே என்று படபடக்க சத்யா ரூமிலிருந்து விஜயா மட்டும் நைஸாக நழுவுகிறார். அதன் பின் காயத்ரி வீட்டுக்கு வந்த விஜயா லேப்டாப்பை காயத்ரி கையில் கொடுக்கிறார். விஜயா மட்டுமே சத்யா வீட்டிலிருந்து புறப்பட்டார். ஆனால் காயத்ரியிடம் விஜயா ஏன் சரோஜாவை அனுப்பிவிட்டு தான் மட்டும் தனியாக வந்ததாக பொய் சொன்னார்? அப்போ அதற்கிடையில் நடந்தது என்ன? விஜயா அந்த இடத்தை விட்டு நைஸாக நழுவுவதை பார்த்த பிரகாஷ் விஜயா மேல் சந்தேகப்பட்டு அவளை பிடித்து விசாரிக்க நடந்ததை உளறிய விஜயாவை வைத்தே லேப்டாப்பை எடுத்து ஃபைல்களை காப்பி செய்து கொண்டு விஜயாவிடமே அந்த லேப்டாப்பை கொடுத்து காயத்ரியிடம் கொடுக்க வைத்திருக்கலாம். எப்போதும் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் திருப்திப்படாத விஜயா இப்போது மட்டும் ஏன் கொடுத்ததை வாங்கி கொண்டு சென்றார்? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸை கீழே உள்ள பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.